நேற்று ஒரு புதிய பாஷை தருகிறேன் என்றார். அந்நிய பாஷையில பல டைப் இருக்கு. சில பாஷை பாத்தீங்கன்னா பேசும்போதே உங்க மனசுல இருக்கிற குழப்பம் கொஞ்சமா மாறி ஒரு கன்சோலேஷன் கிடைக்கும், அப்படியே ஆறுதல் கிடைக்கும். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ இந்த ஜனங்களுடைய பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன். இதுவே இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்கிறார். அப்ப அந்த பாஷையை பேசுனீங்கன்னா ஆறுதல் கிடைக்கும். அது பரியாச உதடு. பரியாசம்னா தத்த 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 அவ்வளவுதான் வரும்.
பொதுவாகவே இந்த அந்நிய பாஷை, இன்னைக்கு ஒன்று அந்நிய பாஷைன்னு ஒன்று பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனுடைய ரகசியங்களை பேசுகிறான் அப்படின்னு. சரி, அந்த ரகசியம் இப்போ ரகசியம் பேசுகிறவங்களுக்கு தெரியணும்ல, அந்த ரகசியம் என்னன்னு. அது என்னன்னு தெரியுமா அப்படின்னா அந்த ரகசியம் பேசுகிறவங்களுக்கே தெரியாது. அதுதான் இங்கே காமெடி. அடுத்ததாக அவங்க காட்டுற வசனம் தான், பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் பேசுவார். அப்போ பரியாச உதடுனா என்ன? இப்படி தான் ப ப ப ப த த த த அப்படின்னு இருக்கும் அப்படின்னு தான் இவரும் இந்த ஊழியக்காரரும் சொல்கிறாரு. அந்த வசனத்தை அப்படி நேரடியாக எடுக்கலாமா அப்படின்னு பார்த்தா எடுக்கக்கூடாது. அதுக்கு அர்த்தங்கள் இருக்குது. சரி, அப்படியே எடுத்தாலும் அது என்ன இருக்குது? பேசுவார்னு தான் இருக்குது. யார் பேசுவார்? ஆண்டவர் பேசுவார் பரியாச உதடுகள்னால. பேசுவீர்கள் கிடையாது. ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது? இவங்க எதையோ ஒன்று வளரிட்டு அவர் பேசுவார்னு சொன்னார்ல, அது இதான் அப்படின்னு காட்டுறாங்க. அங்கே வசனமே என்ன இருக்குது? பேசுவார், பேசுவீர்கள் இல்லை. சரி, அதை நேரடியாக இருக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? இன்றைக்கி நம்ம வீட்டிலே வந்து பிள்ளைகள் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க ரொம்ப அப்படின்னா என்ன சொல்கிறோம்? இன்னொரு டைம் அட்டகாசம் பண்ணிகிட்டே இருந்தாக்க நான் பேச மாட்டேன், என் கை தான் பேசுன்னு சொல்கிறோம். அப்போ கை போய் பேசுமா? அடிக்க போகிறோன்னு சொல்கிறோம். அதே தான் வந்து இஸ்ரவேலர்கள், அதை எப்ராஹிமர்கள் வந்து கீழ்ப்படியாமல் போனது நிமித்தம் ஆண்டவர் வந்து அசீரியர்கள் கையில் ஒப்பு கொடுக்க போகிறாரு. அதைத்தான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்நிய பாஷையினால பேசுவார், பரியாச உதடுகள்னால. அப்போ அந்த ஜனங்கள் வந்து இங்கே வந்து அவங்கள அடிமைப்படுத்தி அவர்களுடைய கல்ச்சர்லாம் கொண்டு வரும்போது, அவங்க லாங்குவேஜ் கற்றுக் கொடுக்கும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு எப்படி தோணுன்னா, அவங்களுடைய லாங்குவேஜ் பேசுறது வந்து ஒரு பரியாசம் பண்ணுறது போல் தோணும். அதைத்தான் அங்கே சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு அதை வந்து இவங்க பேசுகிற அந்த அந்நிய பாஷை தான் அது அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிறாங்க. அது சரியான்னா சரி கிடையாது. ஸோ அதுக்கு தான் பைபிள் இருக்குது நம்மளுக்கு, எடுத்து படிக்கணும். அதே வசனம் இந்த பொது மொழிபெயர்ப்பில் எப்படி இருக்குன்னு பார்த்தா கொஞ்சம் நல்லா தெளிவாகவே இருக்கும். பாடம் புகட்டுவார் அப்படின்னு.